ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் இதை தூக்கி போடாதீங்க அப்படின்னு சொல்லியிருப்பேன். இது ஏன் வந்து இதை தூக்கி போடாதீங்கன்னு சொல்கிறேன்னா, இந்த மாதிரி இப்போ நம்ம வீட்டில் வந்து டைலரிங் ஒர்க்கில் வேஸ்ட்டு வந்து விழுங்க. ப்ளவுஸ் தைக்கிறவங்க, சுடிதார் தைப்பீங்க, இன்னும் மற்ற மற்ற துணிகளுமே நீங்கள் தைச்சிட்ருப்பீங்க. அதில் விழுற வேஸ்ட்டை வந்து நம்ம தூக்கி குப்பையில் போட வேண்டாங்க. அந்த வேஸ்ட்டை வச்சு எப்படி வீட்டில் தலைகாணி உரை, குஷன், குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரி குட்டி குட்டி தலைகாணிங்க, இதெல்லாம் எப்படி செய்யலான்றது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஒரு சிலர் தலைகாணி தைத்து இந்த தலைகாணியை கூட சேல்ஸ் பண்ணுறாங்க. ஒரு தலைகாணி 60 ரூபா 70 ரூபா வரைக்கும் ஒரு தலைகாணியை வந்து சேல்ஸ் பண்ணிகிட்ருக்காங்க. ஆனால் நாம் வந்து நம்ம வீட்டுக்கு தேவையானதை மட்டுமே நம்ம வந்து எப்படி விதவிதமாக டிசைன் டிசைனாக மாடல் மாடலாக எப்படி வந்து நம்ம தலைகாணி தைக்கலாம் அப்படின்றது தான் இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்க போகிறோம். இப்போ இந்த மாதிரி வேஸ்ட்டு பீஸுங்களை வந்து ஸ்ட்ரெயிட் ஸ்ட்ரெயிட்டாக கட் பண்ணிக்கோங்க. இந்த எக்ஸ்ட்ரா வர பீஸெல்லாம் வந்து ஸ்ட்ரெயிட் பண்ணி கட் பண்ணிக்கோங்க. நீங்கள் வந்து தலைகாணி உரைக்குள்ளே போடுறதுக்கு வந்து பெரிய பெரிய பீஸாக இருந்துச்சுன்னா அதை குட்டி குட்டியாக கத்திரிக்கோல் வச்சு கட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி கட்டங்கட்டமாக எந்தெந்த அளவுக்கு பீஸ் இருக்கோ அந்த பீஸெல்லாம் தட்டிடுங்க. இப்போ நான் எப்படி தட்டுறேன்றதையும் காட்டுறேன் பாருங்கள் வீடியோவில். இந்த மாதிரி கிராஸ் கிராஸாக இருக்கிறதெல்லாம் கட் பண்ணி ஸ்ட்ரைட் பண்ண பீஸெல்லாம் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ஜாயின் பண்ணி மேலே வந்து படிமான தையல் ஒன்று போட்டுக்கோங்க. அப்போ தான் வந்து தையல் விடாது. ஏன்னா வந்து நீங்கள் உரம் தைச்சிட்டிங்கன்னா தையல் விட்டால் தைக்க முடியாதுங்க. அதனால் வந்து இந்த மாதிரி ஒவ்வொரு பீஸாக பிட்டு பிட்டாக இருக்கும் பாருங்கள். அது எல்லாமே வந்து உங்களுக்கு எந்த மாதிரி கலர் வரணும், எந்த மாதிரி டிசைன் வரணும்னு பார்த்து நீங்களுமே தைச்சி அந்த மேலே படிமான தையல் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி இருக்கிற ஒரு வேஸ்ட்டு பீஸையுமே வந்து தைச்சி காமிக்கிறேன். நீங்களுமே இந்த மாதிரி தைச்சி பாருங்கள். இனி உங்கள் வீட்லேயுமே வேஸ்ட்டை நீங்கள் தூக்கியே போட மாட்டீங்க. இந்த மாதிரி விதவிதமாக செஞ்சு நீங்களும் உங்கள் வீட்டில் அசத்துங்க. உங்களுக்கு வந்து காட்டன் தான் வேணும்னா காட்டன் வேஸ்ட்டை மட்டுமே தனியாக எடுத்துக்கோங்க. இல்லை சில்க் காட்டன் தான் வேணும்னாலும் சில்க் காட்டன் தனியாகவும் நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ நான் உங்களுக்கு வீடியோவுக்காக எல்லாமே கலந்து தான் இதில் வச்சுருக்கேன். சில்க் காட்டன், காட்டன், ஜரி சொல்லுவாங்க இல்லையா, கோல்டன் ப்ளவுஸ், அந்த மாதிரி வேஸ்ட்டு இது எல்லாமே வச்சு உங்களுக்கு எல்லாத்தையுமே ஒரே வீடியோஸாக காட்டணுன்றதுக்காகவே இப்போ நான் காட்டிகிட்ருக்கேங்க. இந்த மாதிரி எல்லாமே ஜாயின் பண்ணி நான் வந்து இன்றைக்கி கட்டம் ஷேப்லேயும் ரவுண்டு ஷேப்லேயும் தைக்கிறதுக்காக இப்போ வந்து பீஸெல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நான் அதை எப்படி தைக்கிறதுன்னுமே நான் உங்களுக்கு தெளிவாக வீடியோவில் காட்டுறேங்க. இப்போ வந்து கட்டமாக இருக்கிறதுக்கு தான் இப்போ வந்து நான் சுற்றி தையல் போட்டு கொஞ்சமாக ஓப்பன், இப்போ கை விடுற அளவுக்கு ஓப்பன் வச்சு பீஸை வந்து திருப்பியாச்சு. நாலு மூலையும் ஷார்ப் எடுத்துகிட்டு அந்த குட்டி குட்டி பீஸ் இருக்கும் பார்த்தீங்களா, வேஸ்ட்டு பீஸ், அது எல்லாமே வந்து நான் தலைகாணி உள்ள துருத்தாச்சுங்க. இப்போ வந்து அந்த ஓப்பனை வந்து தைச்சிக்கலாம்.
இந்த மாதிரி விதவிதமாக நீங்கள் வந்து முக்கோண ஷேப்பு, ரவுண்ட் ஷேப்பு எல்லாமே வந்து உங்களுக்கு என்ன மாதிரி பிடிக்குதோ அந்த மாதிரி தலைகாணியை ரெடி பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோவோட அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.